எல்லோருக்கும் வணக்கம். நான் சுந்தரபாண்டியன் புலையன்கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். இந்த உலக வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் எண்பது வயது முதல் அதிகபட்சம் நூறு வயது வரை என்பதுதான் இந்த உலக வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் காலத்தை வீண் செய்தால் நம் வாழ்க்கையை வீண் செய்து விடுகிறோம். பணத்தை வீண் செய்தால் நம் உழைப்பை வீண் செய்து விடுகிறோம் என்பதுதான் இன்றைய தலைப்பு. அது எவ்வாறு என்றால், ஒவ்வொரு மனிதனுக்கும் பிறந்தது முதல் இறப்பு வரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் வாழ்க்கையில் ஒவ்வொரு பகுதி தான். ஆகையால் நாம் பிறந்தது முதல் இறப்பு வரை ஒவ்வொரு மனிதனும் காலத்தை ஒவ்வொரு நொடியும் கவனமாக செயல் செய்ய வேண்டும். அது எவ்வாறு என்றால், ஒவ்வொரு நாளைக்கும் இருபத்தி நாலு மணி நேரத்தை தூங்குவதற்கு ஒரு எட்டு மணி நேரமும், மீதி இருக்கிற பதினாறு மணி நேரத்தை உழைப்பதற்கென்று எட்டு மணி நேரமும், மற்ற எட்டு மணி நேரத்தை இதர வேலைகளுக்காகவும் பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கை என்பது ஒவ்வொரு நாளும் கரையாக கணக்கு போட்டு செயல் செய்தால் காலம் வீணாகாது. காலம் வீணாகவில்லை என்றால் நம் வாழ்க்கையும் வீணாகாது. ஆகையால் பிறந்தது முதல் ஒரு இருபது வயது வரை கல்வி கற்க வேண்டும். அவ்வாறு கல்வி கற்கும் பொழுது காலையில் இருந்து காலை நாலு மணியிலிருந்து இரவு பன்னிரெண்டு மணி வரை ஒவ்வொரு நாளும் நம் வாழ்க்கை நம் கையில் இருக்கிறது. ஆகையால் காலை நாலு மணியிலிருந்து இரவு பன்னிரெண்டு மணி வரை என்னென்ன செய்ய முடியுமோ அவ்வளவும் நம் காலத்துக்குள் ஒவ்வொரு வயசுக்கும் ஒவ்வொரு உழைப்பு இருக்கிறது. அது எவ்வாறு என்றால், இருபது வயது வரை படிக்கும் பொழுது காலை நாலு மணியிலிருந்து இரவு பன்னிரெண்டு மணி வரை நாம் படிப்பது தான் நம்முடைய உழைப்பு. ஆகையால் படிக்கிற காலத்தில் உழைப்பு தான், படிக்கிறது தான் நம்முடைய உழைப்பு. அதற்கு பின்னர் இருபது வயது முதல் இருபத்தைந்து வயது வரை நாம் தொழிலை ஒன்றை உருவாக்கி கொண்டு அதிலே உழைக்க வேண்டும். அந்த வயதுக்குள் இருபத்தைந்து முதல் முப்பது வயதுக்குள் திருமணம் செய்து கொண்டு முப்பது வயதுக்கு மேல் பிள்ளைகளை பெற்று பின்னர் அவர்களையும் படிக்க வைக்க வேண்டும். பிறகு அவர்களையும் படிக்க நம்மளைப் போல படிக்க வைத்து அவர்களையும் நம்மளைப் போல தொழில் செய்து அவர்களுக்கும் திருமணம் செய்து கொள்ள வைக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு வயதுகளுக்கும் தகுந்தாற்போல ஒவ்வொரு வேலைகள் இருக்கிறது. அப்பொழுதுதான் எண்பது வயது வரை முறையான செயல் செய்து வந்தால்தான் எண்பது வயது வரை நன்றாக வாழ முடியும். சிறு வயது முதலே எண்பது வயது வரை கட்டாயம் வாழ வேண்டும். அதற்குரிய வழிமுறைகள் என்ன என்று சிறு வயதிலேயே தெரிந்து கொண்டால்தான் நம் உடம்பையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு கல்வியும் கற்று படிப்படியாக ஒவ்வொரு வயதுக்கும் ஒவ்வொரு செயல்களை நல்ல முறையில் செய்து எண்பது வயது வயதுக்குள் எல்லா வேலைகளையும் முடித்து ஒரு நல்ல மு முறையில் எல்லா வேலைகளையும் முடிக்க முடியும். ஆகையால் தான் சிறு வயதிலே நம் விழிப்போடு இருந்து கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும். கல்வி என்பது பா பள்ளி பள்ளிக்கூடம் சென்று படிப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் பொதுவான அறிவை, வாழ்க்கை என்றால் என்ன என்று தெரிந்து கொண்டு காலத்தை வீண் செய்யாமல் ஒவ்வொரு வினாடியும் யோசித்து செயல் செய்ய வேண்டும். அவ்வாறு காலத்தை வீண் செய்யாமல் செயல் செய்தால் அந்தந்த வயதுக்குரிய வேலைகளையும் முறையான செயல்களை செய்யலாம். எந்த பெரிய மலையினாலும் ஒரு சிறிய உளியும் சுத்தியலையும் கொண்டு இந்த மலையை பொறுமையாக அடித்து உடைத்தால் மலையும் கரைந்து போகும். அதே போல தான் எந்த பெரிய வேலையினாலும் சிறுக சிறுக செய்தால் காலத்தை வீண் செய்யாமல் செய்து வந்தால் அந்த வேலையும் முடிந்துவிடும். ஆகையால் எந்த வேலை என்றாலும் சிறுக சிறுக ஆரம்பித்து செய்தால் முடிந்துவிடும். ஆகையால் மனம் தளராமல் வீண் பேச்சுகள் பேசி காலத்தையும் செயலையும் வீணாக்காமல் செயல் செய்ய வேண்டும். ஒவ்வொரு வயதுக்கும் ஒவ்வொரு செயல் இருக்கிறது. அந்தந்த வயதுக்கு தகுந்தாற் போல் செயல் செய்ய வேண்டும். மாற்றி செய்தாலும் காலம் வீணாகிவிடும்.
படிக்கிற காலத்தில் படிக்க வேண்டும். படிக்கிற காலத்தில் படிக்காமல் படிக்கிற காலத்தில் உழைக்க சென்று விட்டால் பிறகு உழைக்கிற காலத்தில் படிக்க முடியாது. ஆகையால் இருபது வயது வரை கல்வி கற்க வேண்டும். இருபதிலிருந்து இருபத்தைந்து வயதுக்குள் ஒரு தொழிலை உருவாக்கி கொண்டு இருபத்தைந்து முதல் முப்பது வயதுக்குள் குழந்தைகளை பெற்று கல்யாணம் முடித்து திருமணம் செய்து குழந்தைகளை பெற்று முப்பதிலிருந்து நாற்பது ஐம்பது வயதுக்குள் சம்பாதிப்பதை சம்பாதித்து கொண்டு ஐம்பதுக்கு மேல் ஒரு நிதான நிலையை வந்துவிட வேண்டும். அறுபது வயதுக்கு மேல் ஓய்வு என்ப நிலைமைக்கு வந்து அதற்கு பின்னர் எண்பது தொண்ணூறு நூறு வயது வரை அது நம்ம உடம்புக்கு தகுந்தாற் போல் இயற்கையின் அமைப்பு வாழ வைத்துவிடும், வாழ்ந்து கொள்ளலாம். அவ்வாறு வாழும் காலங்களிலும் எந்நாளும் உழைப்பு உழைப்பு என்று தான் இருக்கிறது. ஆகையால் ஓய்வு என்பதே கிடையாது. அவ்வாறு செய்து வந்தால்தான் காலம் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு செயலும் நிமிடமும் அதற்கு தகுந்தாற் போல் நாம் செயல் செய்து வர வேண்டும். அப்பொழுதுதான் காலம் வீணாகாது. பயனில்லாததை பேசாமலும் பயனில்லாததை பார்க்காமலும் தேவையற்ற செயல்களை செய்யாமலும் ஒவ்வொரு நிமிடமும் யோசித்து யோசித்து செய்ய வேண்டும். ஓய்வு என்பது ஒரு வேலைக்கும் இன்னொரு வேலைக்கும் இடையில் பெற்ற நிமிடங்கள் தான் வேலை. காலையிலிருந்து மதியம் பத்து மணிக்குள் குளித்து சரி ரெடியாகிவிட்டு பத்து டு ரெண்டு மணி வரை ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் பத்து டு ரெண்டு வரைக்கும் செய்துவிட்டு பிறகு ரெண்டு டு நாலு வரை ரெண்டு மணி நேரம் ஓய்வு எடுத்துக்கொண்டு நாலு டு எட்டு வரை வேலை செய்யலாம். இப்படி ஒரு நாளைக்கு குறைந்தது எட்டு மணி நேரம் வேலை செய்தால் காலம் வீண் செய்யாமலும் நம் வாழ்க்கை நல்ல முறையில் பயன்படுத்தப்படும். அதே போல் பணத்தை நாம் இவ்வாறு உழைத்த பணத்தை, காலத்தை வீண் செய்யாமல் உழைத்த பணத்தை சிறுக சிறுக சேர்த்து தேவையான அளவுக்கு, தேவை என்றால் அன்றாட தேவைகளுக்கு செலவு செய்துவிட்டு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இந்த மூன்றுக்கும் போக மீதி இருக்கும் பணத்தை தான் சேமிக்க வேண்டும். என்னமோ உழைப்பு என்று நினைத்து கொண்டு பணத்தை ஆனால் உழை உழைப்பு, ஒழுக்கம், சிக்கனம் மூன்றும் இருந்தால்தான் பணம் துட்டு பணம் சேரும். பணத்தை நாம் சேர்த்தால்தான் அது நம்மளை காப்பாற்றும். ஆகையால் பணத்தை நாம் காப்பாற்ற வேண்டும். அப்பொழுது தான் அது நம்மளை காப்பாற்றும். ஆகையால் பணம் என்பது ஒழுக்கம், அறிவு, உழைப்பு இந்த மூன்றுடைய கூட்டுத்தொகை தான் பணம். ஆகையால் பணத்தை சோம்பேறித்தனமாக இருந்துவிட்டு பணத்தை சம்பாதித்து கொள்ளலாம் என்று நினைத்தால் பணம் வராது. ஆகையால் பணத்தை நாம் காப்பாற்றினால் அது நம்மளை காப்பாற்றும். ஆகையால் பணத்தை காலை முதல் இரவு வரை உழைத்து சிறுக சிறுக சேர்த்து அதை தேவையான இடத்தில் பயன்படுத்த வேண்டும். எல்லாம் பார்க்க தேவை மாதிரி தான் தெரியும். ஆனால் அதைவிட தேவை, இன்றைய தேவை என்ன இருக்கிறதோ அதற்கு முதலில் பணத்தை பயன்படுத்த வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாததை வாங்கிவிட்டு பிறகு தேவை உள்ளதற்கு பணம் இல்லாமல் போய்விடும். ஆகையால் முதலில் அன்றாட தேவைகளுக்கு என்ன பணம் தேவையோ அதற்கு பணம் தேவைப்படுவதால் பணத்தை நாம் சிறுக சிறுக சேமித்து வைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தேவையான இடங்களில் நாம் பயன்படுத்த முடியும். எப்பொழுதும் கையிருப்பில் பணம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆகையால் பணத்தை வைத்துக்கொண்டு நம்மளை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் வீண் செய்துவிட்டால் கண்டதையும் பார்த்ததையும் வாங்கிவிட்டு இடையே கடைசியில் தேவை உள்ளதை வாங்க முடியாமல் திண திண்டாடி விடுவோம். ஆகையால் அதற்கு இடம் கொடுக்காமல் பணத்தை சிக்கனமாக மிகவும் அவசியமான செலவுகளுக்கு மட்டும் செலவு செய்து வாழ்க்கையை நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும். இல்லை என்றால் எல்லாம் பார்க்க அவசியமானது மாதிரி தான் தெரியும். ஆனால் பிறகு கையிருப்பில் பணம் இருக்காது. ஆகையால் ஒரு முப்பது வயது முதல் நாற்பத்தைந்து வயது வரை இல்லாட்டா ஐம்பது வயது வரை எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ உழைத்து விட்டு அறுபது வயதுக்கு மேல் ஓய்வு நிலை என்றாலும் நம்மளால் இயன்ற சிறுக சிறுக வேலையை செய்து கொண்டே தான் இருக்க வேண்டும். அவ்வாறு காலத்தையும் பணத்தையும் வீண் செய்யாமல் வந்தால் வாழ்க்கை என்றாலும் நல்ல மகிழ்ச்சியோடு தான் இருக்கும். காலத்தை வீண் செய்து விட்டால் வாழ்க்கை வீணாகிவிடும். பிறகு கா காலம் இருக்காது. பணத்தை வீண் செய்து விட்டால் பிறகு பணம் சம்பாதித்து கொள்ளலாம். இருந்தாலும் பணத்தை பார்க்க பணத்தை பணம் இருந்தால்தான் உலகத்தில் மதிப்பு. ஆகையால் பணத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு சேர்க்க முடியுமோ அதுதான் பணக்காரன். பணத்தை சேர்க்க வேண்டும் என்று லைஃப்பை அனுபவிக்காமல் கருமியாக இருந்துவிட்டு பிறகு பணத்தை போட்டு பணத்தை வைத்துக்கொண்டு ஒன்றும் செய்யாமல் இருந்து முடிய முடியக்கூடாது. வைத்துக்கொண்டு வாழ்க்கையை அனுபவிக்காமலும் போயிட விடக்கூடாது. ஆகையால் நம் மருமக்கு எவ்வளவு வருமானம் வருகிறதோ வரவுக்குள்ளே சிக்கனமாக இருந்து வாழ்க்கையை நல்ல முறையில் பயன்படுத்தி வாழவும் வேண்டும். வருமானத்துக்குள் தகுந்தாற்போல் வாழ்ந்தால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வரவுக்கு மீறி செலவு செய்துவிட்டு புலியைப் போல பூனையும் திங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு தின்றால் பிறகு வாழ்க்கையில் கஷ்டம் வந்துவிடும். ஆகையால் வரவுக்குள்ளேயே வாழவும் கற்றுக்கொள்ள வேண்டும். நிம்மதியாகவும் இருக்க வேண்டும். ஒற்றுமையாக வாழ கற்றுக்கொண்டால் வாழ்க்கை என்பது எந்நாளும் ஒரு பயனுள்ள பிறவியாகத்தான் இருக்கும். ஆகையால் காலத்தையும் வீண் செய்யாமலும் பணத்தை வீண் செய்யாமலும் சிக்கனமாக இருந்து பயனுள்ளதுகளை செய்து பயனுள்ளதுகளை பேசி எல்லோருக்கும் முன்மாதிரியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.